கொதிக்கிற தண்ணில பூரியை போட்டு பாருங்க, அசந்து போயிடுவீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதாவது 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை இந்த பவுலில் மாற்றிக்கிறேன். வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு எதுவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம கெட்டியாக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து நம்ம இதை ஊற விடணுன்ட்டு அவசியம் கிடையாது. இதிலிருந்து ஒரு சின்ன பால் சைஸ்க்கு ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை நல்லா உருட்டிட்டு மனையில் வச்சு நம்ம தேய்க்கணும். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம மாவு போட்டு தேய்க்க போகிறதில்ல, எண்ணெய் போட்டு தான் நம்ம தேய்க்க போகிறோம். அதனால் மேலே கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றி விட்டுருக்கேன். இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக நான் தேய்ச்சிருக்கேன். இதுக்கு வந்து ஷேப்லாம் அவசியம் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்திருக்கேன். இப்படியே வந்தாலும் பரவாயில்ல. இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே நான் இது மாதிரி மெலிசாக பூரியாக திரட்டி எடுத்துட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 பீஸ் வந்திருக்கு. ஒரு பாத்திரத்தில் கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேங்க. அதாவது பாத்திரத்தில் முக்கால் அளவு வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த சமயத்தில் நாம் திரட்டி வச்ச இந்த பூரியை இதில் போட்டுடலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே மிதந்து வந்துடும். அது லைட்டாக மடிஞ்சின்னு இருக்கு. அதை நான் பெரட்டி விட்டுட்டு எடுத்து விட்டுறேன். இந்த மாதிரி மேலே வந்ததுக்கப்புறமா இன்னொரு பூரியை நம்ம போட்டுட்டு இந்த பூரியை நம்ம எடுத்துடலாம். இந்த பூரியை இந்த மாதிரி தண்ணியிலேருந்து எடுத்துட்டு நார்மல் வாட்டர், அதாவது கோல்டு வாட்டர் வச்சுருந்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி, அதில் இதை போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாம் இதை வெளியே எடுக்கணும். இதே மாதிரி தான் நான் எல்லா பூரியும் போட்டு எடுக்க போகிறேன். நார்மல் வாட்டரில் போட்டுட்டு அதிலிருந்து நான் எடுத்துட்டேங்க. இப்போ மனையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம எண்ணெய் தடவி தான் வச்சுருக்கிறோம். அந்த மனையில் போட்டுக்கோங்க. அப்படி எண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் தடவி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மெலிஸ் மெலிசாக நம்ம கட் பண்ண போகிறோம். எவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ மெலிசாக கட் பண்ணிக்கலாம். இல்லை பட்டையாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா பட்டையாக கூட கட் பண்ணிக்கலாம். நாம் ரெடி பண்ண 6 பூரியுமே கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இது மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணலாம். இன்னும் கூட மெலிசாக கட் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாங்க. நான் இந்த கணத்தில் பண்ணியிருக்கிறேன். இதை போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா போட்டு வச்சுக்கோங்க. இல்லைனா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், இல்லை தட்டில் கூட ஒட்டி பிடிச்சிக்கும். இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 5-6 பல்லு பூண்டை நான் துருவி வச்சுருக்கேன் கிரேட்டரில், அதை இதில் சேர்த்துக்கிறேன். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் நீக்கிட்டு அதையும் துருவி வச்சுருக்கேன். பூண்டையும் நீங்கள் தோல் நீக்கிட்டு துருவிக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து எண்ணெயில் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு எண்ணெயில் பாருங்கள் நல்லாவே வதங்கிடுச்சு. 2 மீடியம் சைஸ் கேரட்டை மெலிஸ் மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு குடமிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் 50% வதங்கணும். நாம் சேர்த்த கேரட்டும் குடமிளகாயும் 50% வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நம்ம மசாலாலாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக அரை டீஸ்பூன் நான் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் சப்போஸ் பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா தனி மிளகாய் தூளை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. டேஸ்ட்டுக்காக அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம கெச்சப் சேர்க்குறோம், நல்லா பார்த்து தான் சேர்க்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். நீங்கள் விருப்பப்பட்டால் வினிகர் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வினிகர் சேர்க்கலை. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. லைட்டாக கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. தண்ணி சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்ததுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற இதை பீசஸை சேர்த்துடலாம். அதாவது இந்த நூடுல்ஸை சேர்த்துடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு செய்கிறது விருப்பம் இல்லைன்னா முறுக்கு குழல்ல மாவை போட்டு கொதிக்கிற தண்ணியில் பிழிஞ்சு எடுத்தும் நீங்கள் நூடுல்ஸாக செஞ்சுக்கலாம். நூடுல்ஸை முறுக்கு குழல்ல எப்படி பிழியறதுன்னு ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே பொறுமையாக கலந்து விட்டுறணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அருமையான நூடுல்ஸ் தயாராகிடுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சுலபமான முறையில் நாம் நூடுல்ஸ் தயார் பண்ணிட்டோம். நீங்கள் கேட்பீங்க எதுக்காக கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு கட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நம்ம காலையில் நேரத்தில் சப்பாத்தி பூரி செய்கிறதுக்காக மாவு பிசைஞ்சிருப்போங்க. அந்த மாவு மிச்சம் ஆயிடுச்சு, என்ன செய்யறது நம்ம யோசிக்காமல் நைட்டு டின்னருக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். மீதமான மாவை வச்சு நம்ம செய்ய முடியும். ஆனால் நான் ஃப்ரெஷ்ஷான மாவை பிசைஞ்சு தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். இன்னொரு மெத்தடும் நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்காங்க, நம்ம முறுக்கு குழலில் போட்டு பிழிஞ்சு நூடுல்ஸ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா கடை நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மீதமான சப்பாத்தி மாவு வச்சு இந்த மாதிரி செய்யலான்றதுக்காக நான் இந்த ஐடியாவை செஞ்சு காமிச்சிருக்கேன். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். அதை நம்ம பிழிஞ்சு எடுத்து நம்ம தண்ணியில் போடுறோம், இதை நம்ம திரட்டிட்டு தண்ணியில் போடுறோம். இவ்வளோ தாங்க வித்தியாசம். டேஸ்ட்டெல்லாம் ஓவராலாக அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
எல்லாம் உடையாமல் நல்லா முழுசாகவே வந்திருக்குங்க. 1-2 மட்டும் கலரும் போது அங்கங்கே எங்கன்னா உடஞ்சிருக்கும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நாம் சேர்த்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த கெச்சப் சேர்த்துருந்தோம், அதாவது டொமேட்டோ சாஸ் சேர்த்துருந்தோம், சோயா சாஸ் சேர்த்துருந்தோம். ஓவராலாக சொல்லணும்னா எல்லாமே அளவுகள் கரெக்டாக இருக்குங்க, பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லலாம். நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. நம்ம மிச்சமான மாவை வந்து நைட்டு பூரி சப்பாத்தின்னு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி நூடுல்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அருமையாக அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.